அர்ப்பணிக்கக்கூடிய தலைவர் இன்னைக்கு அந்த நாற்காலிக்கு தேவைப்படுகின்றார். தன்னுடைய பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்களை அடுத்து முதலமைச்சர் ஆக்கணும், அவர்களை வைத்து கொள்ளடிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ இந்த பதவிக்கு யாருமே தகுதிக்காக சரியா இல்லை. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நிகர் நரேந்திர மோடி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அதனால் இந்த முறை உறுதியாக பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் கூட கடுமையாக பாடுபட்டு, அதுவும் பிரதமருடைய ஆசை நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி. இப்ப நீங்க கேட்கல, எதுக்கு நானூறு வேணும்? இருநூத்தி எழுபத்தி மூணு வந்தாவே பிரதமர் ஆயிரலாங்களே, எதற்காக பிரதமர் அவர்களுக்கு நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கணும்? ஐயா, எதற்கென்றால் பாராளுமன்றத்துல, லோக்சபால, ராஜ்யசபால நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக முக்கியமான எந்தவித அரசியல் முடிவுகளும் எடுப்பதற்கு தவிர்க்காம தைரியமா எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு பெரும்பான்மையை நம்ம கொடுக்கணும். நதிநீர் இணைப்பு பிரதமர் தைரியமா எடுக்கணும்னா நானூறு எம்பி வேணுமா வேண்டாங்களா? எம்பி வேண்டும்.
எல்லாரும் பத்து பேர் நிப்பான், சண்டை போடுவான். இந்த திமுக மாதிரி ஒரு இருபது பேர் தனப்பா சும்மா இருப்பானுங்களா? மகாத்மா காந்தி சிலைக்கு வெளியே கண்ணு கட்டிட்டு உட்கார்ந்துருப்பான். அதனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிரதமருக்கு அவர் கடுமையாக உழைப்பதற்கு, முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு, அவருடைய கரத்தை வலுப்படுத்த நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும், பிரதமர் வர்றாங்க, பிரதமர் பெரும்பான்மையோடு வர்றாங்க, பிரதமர் பலமா வருகின்றார்கள் என்பது பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை அந்த அண்ணாமலையை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஏன்னா அந்த நானூறிலே ஒருவராக, கோயம்புத்தூருடைய குரலாக, கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு பேசக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன். பத்தாண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி இருந்தும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு போயிட்டு மௌன விரதம் இருந்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அஞ்சு வருஷம் எதுவுமே பேசல, கோயம்புத்தூருடைய பிரச்சனையை பேசல, கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை பேசல, எப்படி கோயம்புத்தூரை அடுத்த கட்டம் எடுத்து செல்வது எதையும் பேசாமல் பத்தாண்டு காலம் அப்படியே காலத்தை கழிச்சுட்டாங்க. என்ன கோயம்புத்தூருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு காலையில கூட பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசுறேன். முதலமைச்சர் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறாருங்க நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு. ஐயா, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க ஐயா, இந்த கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி வைகுண்டம் போறேன்னு சொன்னாங்க. உள்ளூர்ல ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது. சுத்தத்துல கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருந்தோம், இன்னைக்கு நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடத்துல. திட மேலாண்மை என்பது மிக மோசமா இருக்கு. சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் மெயின் ஒரு ரொம்ப புவரா இருக்கு. நகரத்துக்குள்ள எந்த விதமான உள்கட்டமைப்பு வசதி இல்ல. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் இல்ல. இங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர் கூட்டு வந்து யார் யார் கிரிக்கெட் ஆட சொன்னாங்க? அதனால அன்பு சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு ஆட்சியாளர்கள் பாருங்க, மக்களுக்கு எதை தேவையோ அதை பற்றி சிந்திக்காம பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்தா கமிஷன் அடிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. அதனால் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டியாக இருப்பதற்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தும் கோயம்புத்தூர் ஸ்மார்ட்டா இருக்குதுங்களா? இல்லைங்க. அரசியல்வாதிகள் ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய மேலான மேலான ஆதரவை கோருகின்றேன். இதை மாத்தணும், இதை மாத்தியே ஆகணுங்கம்மா. கோயம்புத்தூர் வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும். எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறாங்க. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த தம்பியெல்லாம் பெருசாகும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டிலே இந்த தம்பி வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டில, ஏழை இல்லாத நாட்டில இந்த தம்பி வாழ வேண்டும் என்றால் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் நீங்க அமர்த்த வேண்டும். அதே நேரத்துல உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை தம்பியை தாமரை சின்னத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பாருங்க, எல்லா குழந்தைகள் பாருங்க, பிஜேபி ஒளிமயமான எதிர்காலம் நம்பிக்கையோடு two thousand two kids, nineteen eighty kids தாண்டி, நைன்டீன் நைன்டி கிட்ஸ் தாண்டி, டூ தௌசண்ட் கிட்ஸ் தாண்டி, டூ தௌசண்ட் டூ கிட்ஸுங்களா, டூ தௌசண்ட் டூவா, டூ கே கிட்ஸ், என்ன தங்க யூகேஜி கிட்ஸ்.
K two K kids எல்லாம் வர்றாங்க, வந்திருக்காங்க பாருங்க. ஐயா மோடி ஐயா உட்கார வச்சா நாங்கெல்லாம் பெரிய குழந்தை ஆகும் போது இந்த நாடு கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்களுக்கு வாக்குரிமை இல்லை என்றாலும் கூட நாங்களும் இந்த பிரச்சாரத்துக்கு வருகின்றோம் என்று சின்ன சின்ன குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகளே தீர்மானிக்கிறாங்க அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்பதில் குழந்தைகள் தெளிவா இருக்கிறாங்க. அதனால வந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தை செல்வங்களுக்கும் கூட எங்கள் நன்றியை தெரிவித்து, தங்கம் நீங்க விட்டுறக்கூடாது. அபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்களா, எங்க இருக்கிறீங்க? உங்க வீட்டுல இருக்கிற எல்லா தெருவுக்கு போய் நீங்க சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பதினெட்டு வயசு கீழே குழந்தைங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனா இஷ்டப்பட்டு நீங்க போலாம். அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு எல்லா ஆங்கிள் ஆண்டிட்டு போய் நீங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு வளர்ந்த நாட்டிலே வாழ வேண்டும் என்றால் மோடி தாத்தா வேண்டும் என்று நீங்க சொல்லணும். அதே நேரத்துல அண்ணாமலை மாமாவையும் மறந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் சொல்லி தாமரை சின்னத்திற்கு முதல் பட்டன் அமுத்திருங்கன்னு கரெக்டா சொல்லிருங்க எல்லாத்துக்கிட்டையும். சோ வந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கும் எல்லா பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து, மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இவிஎம்ல முதல் பட்டன் தாமரையை மறந்துடாதீங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அர்ப்பணிக்கக்கூடிய தலைவர் இன்னைக்கு அந்த நாற்காலிக்கு தேவைப்படுகின்றார். தன்னுடைய பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்களை அடுத்து முதலமைச்சர் ஆக்கணும், அவர்களை வைத்து கொள்ளடிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ இந்த பதவிக்கு யாருமே தகுதிக்காக சரியா இல்லை. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நிகர் நரேந்திர மோடி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அதனால் இந்த முறை உறுதியாக பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் கூட கடுமையாக பாடுபட்டு, அதுவும் பிரதமருடைய ஆசை நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி. இப்ப நீங்க கேட்கல, எதுக்கு நானூறு வேணும்? இருநூத்தி எழுபத்தி மூணு வந்தாவே பிரதமர் ஆயிரலாங்களே, எதற்காக பிரதமர் அவர்களுக்கு நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கணும்? ஐயா, எதற்கென்றால் பாராளுமன்றத்துல, லோக்சபால, ராஜ்யசபால நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக முக்கியமான எந்தவித அரசியல் முடிவுகளும் எடுப்பதற்கு தவிர்க்காம தைரியமா எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு பெரும்பான்மையை நம்ம கொடுக்கணும். நதிநீர் இணைப்பு பிரதமர் தைரியமா எடுக்கணும்னா நானூறு எம்பி வேணுமா வேண்டாங்களா? எம்பி வேண்டும். இல்ல பத்து பேர் நிப்பான், சண்டை போடுவான். இந்த திமுக மாதிரி ஒரு இருபது பேர் தனப்பா சும்மா இருப்பானுங்களா? மகாத்மா காந்தி சிலைக்கு வெளியே கண்ணு கட்டிட்டு உட்கார்ந்துருப்பான். அதனால் அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய பிரதமருக்கு அவர் கடுமையாக உழைப்பதற்கு, முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்த நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும், பிரதமர் வர்றாங்க, பிரதமர் பெரும்பான்மையோடு வர்றாங்க, பிரதமர் பலமா வருகின்றார்கள் என்பது பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை அந்த அண்ணாமலையை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன்னா அந்த நானூறிலே ஒருவராக, கோயம்புத்தூருடைய குரலாக, கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு பேசக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன். பத்தாண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி இருந்தும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு போயிட்டு மௌன விரதம் இருந்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அஞ்சு வருஷம் எதுவுமே பேசல, கோயம்புத்தூருடைய பிரச்சனையை பேசல, கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை பேசல, எப்படி கோயம்புத்தூரை அடுத்த கட்டம் எடுத்து செல்வது எதையும் பேசாமல் பத்தாண்டு காலம் அப்படியே காலத்தை கழிச்சுட்டாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு காலையில கூட பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசினேன். முதலமைச்சர் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறாருங்க நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு, இதை பத்தி உங்க கருத்து என்ன? ஐயா, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க ஐயா, இந்த கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி வைகுண்டம் போறேன்னு சொன்னாங்க. உள்ளூர்ல ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது. சுத்தத்துல கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருந்தோம், இன்னைக்கு நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடத்துல. திட மேலாண்மை என்பது மிக மோசமா இருக்கு. சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் மெயின் ஒரு ரொம்ப புவரா இருக்கு.
நகரத்துக்குள்ள எந்த விதமான உள்கட்டமைப்பு வசதி இல்ல. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் இல்ல. இங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர் கூட்டு வந்து யார் யார் கிரிக்கெட் ஆட சொன்னாங்க? அதனால அன்பு சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு ஆட்சியாளர்கள் பாருங்க, மக்களுக்கு எதை தேவையோ அதை பற்றி சிந்திக்காம பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்தா கமிஷன் அடிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. அதனால் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டியாக இருப்பதற்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தும் கோயம்புத்தூர் ஸ்மார்ட்டா இருக்குதுங்களா? இல்லைங்க. அரசியல்வாதிகள் ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய மேலான மேலான ஆதரவை கோருகின்றேன். இதை மாத்தணும், இதை மாத்தியே ஆகணுங்கம்மா. கோயம்புத்தூர் வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும். எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறாங்க. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த தம்பி எல்லாம் பெருசாகும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டிலே இந்த தம்பி வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டில, ஏழை இல்லாத நாட்டில இந்த தம்பி வாழ வேண்டும் என்றால் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் நீங்க அமர்த்த வேண்டும். அதே நேரத்துல உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை தம்பியை தாமரை சின்னத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பாருங்க, எல்லா குழந்தைகள் பாருங்க, பிஜேபி ஒளிமயமான எதிர்காலம் நம்பிக்கையோடு two thousand two kids, nineteen eighty kids தாண்டி, நைன்டீன் நைன்டி கிட்ஸ் தாண்டி, டூ தௌசண்ட் கிட்ஸ் தாண்டி, டூ தௌசண்ட் டூ கிட்ஸுங்களா, டூ தௌசண்ட் டூவா, டூ கே கிட்ஸ், என்ன தங்க U K G kids, K two K kids எல்லாம் வர்றாங்க, வந்திருக்காங்க பாருங்க. ஐயா மோடி ஐயா உட்கார வச்சா நாங்கெல்லாம் பெரிய குழந்தை ஆகும் போது இந்த நாடு கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்களுக்கு வாக்குரிமை இல்லை என்றாலும் கூட நாங்களும் இந்த பிரச்சாரத்துக்கு வருகின்றோம் என்று சின்ன சின்ன குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகளே தீர்மானிக்கிறாங்க அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்பதில் குழந்தைகள் தெளிவா இருக்கிறாங்க. அதனால வந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தை செல்வங்களுக்கும் கூட எங்கள் நன்றியை தெரிவித்து, தங்கம் நீங்க விட்டுறக்கூடாது. அபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்களா, எங்க இருக்கிறீங்க? உங்க வீட்டுல இருக்கிற எல்லா தெருவுக்கு போய் நீங்க சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பதினெட்டு வயசு கீழே குழந்தைங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனா இஷ்டப்பட்டு நீங்க போலாம். அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு எல்லா ஆங்கிள் ஆண்டிட்டு போய் நீங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு வளர்ந்த நாட்டிலே வாழ வேண்டும் என்றால் மோடி தாத்தா வேண்டும் என்று நீங்க சொல்லணும். அதே நேரத்துல அண்ணாமலை மாமாவையும் மறந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் சொல்லி தாமரை சின்னத்திற்கு முதல் பட்டன் அமுத்திருங்கன்னு கரெக்டா சொல்லிருங்க எல்லாத்துக்கிட்டையும். சோ வந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கும் எல்லா பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இவிஎம்ல முதல் பட்டன் தாமரையை மறந்துடாதீங்க. எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அர்ப்பணிக்கக்கூடிய தலைவர் இன்னைக்கு அந்த நாற்காலிக்கு தேவைப்படுகின்றார். தன்னுடைய பையன் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்களை அடுத்து முதலமைச்சர் ஆக்கணும், அவர்களை வைத்து கொள்ளடிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ இந்த பதவிக்கு யாருமே தகுதிக்காக சரியா இல்லை. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள், பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு நிகர் நரேந்திர மோடி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அதனால் இந்த முறை உறுதியாக பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் கூட கடுமையாக பாடுபட்டு, அதுவும் பிரதமருடைய ஆசை நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி. இப்ப நீங்க கேட்கல, எதுக்கு நானூறு வேணும்? இருநூத்தி எழுபத்தி மூணு வந்தாவே பிரதமர் ஆயிரலாங்களே, எதற்காக பிரதமர் அவர்களுக்கு நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கணும்? ஐயா, எதற்கென்றால் பாராளுமன்றத்துல லோக்சபால ராஜ்யசபால நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக முக்கியமான எந்தவித அரசியல் முடிவுகளும் எடுப்பதற்கு தவிர்க்காம தைரியமா எடுக்கணும் அப்படின்னா அவருக்கு பெரும்பான்மையை நம்ம கொடுக்கணும். நதிநீர் இணைப்பு பிரதமர் தைரியமா எடுக்கணும்னா நானூறு எம்பி வேணுமா வேண்டாங்களா? எம்பி வேண்டும். இல்ல பத்து பேர் நிப்பான், சண்டை போடுவான். இந்த திமுக மாதிரி ஒரு இருபது பேர் தனப்பா சும்மா இருப்பானுங்களா? மகாத்மா காந்தி சிலைக்கு வரைய கண்ணு கட்டிட்டு உட்கார்ந்துருப்பான். அதனால் அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய பிரதமருக்கு அவர் கடுமையாக உழைப்பதற்கு, முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்த நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும், பிரதமர் வர்றாங்க, பிரதமர் பெரும்பான்மையோடு வர்றாங்க, பிரதமர் பலமா வருகின்றார்கள் என்பது பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை அந்த அண்ணாமலையை வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன்னா அந்த நானூறிலே ஒருவராக கோயம்புத்தூருடைய குரலாக, கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு அடுத்த கட்டம் கோயம்புத்தூர் செல்வதற்கு பேசக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை இந்த அண்ணாமலையை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக உங்கள் முன்னால் வைக்கின்றேன். பத்தாண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி இருந்தும் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து பாராளுமன்றத்திற்கு போயிட்டு மௌன விரதம் இருந்துட்டு வெளியே வந்துட்டாங்க. அஞ்சு வருஷம் எதுவுமே பேசல, கோயம்புத்தூருடைய பிரச்சனையை பேசல, கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை பேசல, எப்படி கோயம்புத்தூரை அடுத்த கட்டம் எடுத்து செல்வது எதையும் பேசாமல் பத்தாண்டு காலம் அப்படியே காலத்தை கழிச்சுட்டாங்க. என்னை கோயம்புத்தூருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு காலையில கூட பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசினேன். முதலமைச்சர் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறாருங்க நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு. ஐயா, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க ஐயா, இந்த கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி வைகுண்டம் போறேன்னு சொன்னாங்க. உள்ளூர்ல ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது. சுத்தத்துல கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல இருந்தோம், இன்னைக்கு நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடத்துல. திட மேலாண்மை என்பது மிக மோசமா இருக்கு. சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் மெயின் ஒரு ரொம்ப புவரா இருக்கு. நகரத்துக்குள்ள எந்த விதமான உள்கட்டமைப்பு வசதி இல்ல. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு மைதானம் இல்ல. இங்க இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர் கூட்டு வந்து யார் யார் கிரிக்கெட் ஆட சொன்னாங்க? அதனால அன்பு சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு ஆட்சியாளர்கள் பாருங்க, மக்களுக்கு எதை தேவையோ அதை பற்றி சிந்திக்காம பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்தா கமிஷன் அடிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. அதனால் இந்த முறை நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டியாக இருப்பதற்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்தும் கோயம்புத்தூர் ஸ்மார்ட்டா இருக்குதுங்களா? இல்லைங்க. அரசியல்வாதிகள் ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய மேலான மேலான ஆதரவை கோருகின்றேன். இதை மாத்தணும், இதை மாத்தியே ஆகணுங்கம்மா. கோயம்புத்தூர் வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும். எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறாங்க. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த தம்பி எல்லாம் பெருசாகும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டிலே இந்த தம்பி வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது ஒரு வளர்ந்த நாட்டில, ஏழை இல்லாத நாட்டில இந்த தம்பி வாழ வேண்டும் என்றால் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் நீங்க அமர்த்த வேண்டும். அதே நேரத்துல உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை தம்பியை தாமரை சின்னத்துல நீங்க வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பாருங்க, எல்லா குழந்தைகள் பாருங்க, பிஜேபி ஒளிமயமான எதிர்காலம் நம்பிக்கையோடு two thousand two kids, nineteen eighty kids தாண்டி, நைன்டீன் நைன்டி கிட்ஸ் தாண்டி, டூ தௌசண்ட் கிட்ஸ் தாண்டி, டூ தௌசண்ட் டூ கிட்ஸுங்களா, டூ தௌசண்ட் டூவா, டூ கே கிட்ஸ், என்ன U K G kids, K two K kids எல்லாம் வர்றாங்க, வந்திருக்காங்க பாருங்க. ஐயா மோடி ஐயா உட்கார வச்சா நாங்கெல்லாம் பெரிய குழந்தை ஆகும் போது இந்த நாடு கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்களுக்கு வாக்குரிமை இல்லை என்றாலும் கூட நாங்களும் இந்த பிரச்சாரத்துக்கு வருகின்றோம் என்று சின்ன சின்ன குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகளே தீர்மானிக்கிறாங்க அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்பதில் குழந்தைகள் தெளிவா இருக்கிறாங்க. அதனால வந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தை செல்வங்களுக்கும் கூட எங்கள் நன்றியை தெரிவித்து, தங்கம் நீங்க விட்டுறக்கூடாது.